குட்டி குழந்தைகள்ல இருந்து பெரிய மனுஷங்க வரைக்கும் பல்லுல ஒரு பிரச்சனை அப்படின்னா அது இந்த சொத்தப்பல் பிரச்சனை தாங்க. பல்லு வலியை சும்மா அசால்ட்டா சொல்லக்கூடாதுங்க. பல்லு வலி வந்தா தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படின்னு. அது மட்டும் இல்லாம சொத்தப்பல் இருக்கிறவங்களுக்கு சரிவர சாப்பிடக்கூட முடியாதுங்க. இந்த பல்லு வலி பிரச்சனையை நம்ம வீட்டு சமையலறையில இருக்கிற சில பொருட்களை வச்சு எப்படி ஒரே நாள்ல சரி பண்றது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். சொத்தப்பல் வருது அப்படிங்கிறதால சில பேரு அந்த சொத்த பல்லையவே அப்படியே வேரோட புடுங்கிடுவாங்க. வேரோட புடுங்கிட்டு அதுக்கு மாற்றுப்பல் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலா வந்து வைப்பாங்க. அப்படி அந்த பல்லு வச்சாலும் நம்ம தினசரி நம்ம உணவு வந்து நம்ம சாப்பிடும்போது ஏதாவது கடினமான உணவை வந்து நம்ம கடிக்கும் போது அந்த இடமே உங்களுக்கு வந்து வலிக்கும். ஒரு உணவு சாப்பிட்ற ஒரு ஃபீலிங்கே இருக்காதுங்க. அந்த ஒரு சாட்டிஸ்பிகேஷன் வந்து இருக்காது. அதுதான் சொல்றேன், இந்த சொத்தப்பல் பிரச்சனையை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோல நான் தெளிவா லைவ் டெமோவா வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை நம்ம ஒரே நாள்ல சரி பண்ண போறோம்ங்க. உங்க பல்லுல இருக்கிற அந்த சொத்தையும் நீங்கிருங்க. அந்த சொத்த பல்லுக்குள்ள இருக்கிற புழு ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த புழுவும் வெளியே வந்துடும். உங்களுக்கு வாயும் வந்து துர்நாற்றம் வந்து அடிக்காது. வாய் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும். பல் வலியே உங்களுக்கு சுத்தமா இருக்காது. அது என்ன மெத்தட் அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாமுங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் பவுல் தான் எடுத்திருக்கேன். அடுத்ததா நாட்டு பூண்டு ஒரு 4 எடுத்துக்கலாங்க. ஹைபிரிட் பூண்டை விட நாட்டு பூண்டு தான் இந்த வைத்தியத்துக்கு பெஸ்டா இருக்கும். பூண்டோட தோலை உரிக்க வேண்டாமுங்க, இந்த மாதிரி அப்படியே போட்டுக்கோங்க. அடுத்ததா நாம சேர்க்க போறது லவங்கம். பிரியாணிக்கு குருமாவுக்கு எல்லாம் போடக்கூடிய லவங்கம் தாங்க இது. அடுத்ததா மிளகு எடுத்துக்கலாமுங்க. குருமிளகுன்னு சொல்லுவாங்க. நான் ஒரு 10 to 15 மிளகு எடுத்திருக்கேன். மிளகு பொடி இல்லைங்க, மிளகு. நெக்ஸ்ட் இஞ்சியை நல்லா கழுவி எடுத்துட்டு சின்னதா கட் பண்ணி போட்டுக்குங்க. ஏற்கனவே உங்களுக்கு சொத்தப்பல் இருந்தாலும் சரி, இல்லை அந்த சொத்தப்பல் பிரச்சனை இப்பதான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுனாலும் சரி, நான் சொல்ற இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு கியூர் ஆகும். பூண்டு, மிளகு, லவங்கம் இந்த மூணையும் ஒரு இடிக்கல்லுலயோ இல்ல அம்மிக்கல்லுலயோ போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப பவுடரா அரைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு கொர கொரன்னு அரைச்சாலே போதும். இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு பேனை அடுப்புல வச்சுக்கலாம். அடுத்ததா இப்ப நமக்கு தேவைப்படுறது எண்ணெய் தான். அதாவது இந்த வைத்தியத்துக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துக்கலாமுங்க. தேங்காய் எண்ணெய் அப்படின்னா உங்களுக்கு 100% ஆர்கானிக் சல்ஃபர் இல்லாத உங்களுக்கு நேச்சுரல் ட்ரெடிஷ்னல் தேங்காய் எண்ணெய் தான் நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா நம்ம இது பல்லு வலிக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ண போறோம். அதனால ஒரு கெமிக்கல் எசன்ஸோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஆர்டிஃபிஷியல் சப்ஸ்டன்ஸோ இதுக்குள்ள வந்து ஆட் பண்ணிடக்கூடாது. அதனால தான் நான் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை நான் ரெஃபர் பண்றேன். அதனால தயவு செய்து 100% ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குங்க. உங்க வீட்டுக்கு பக்கம் ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் இருக்கு அப்படின்னா அந்த தேங்காய் எண்ணெய் வாங்கி இதுக்கு யூஸ் பண்ணுங்க.
அப்படி உங்க வீட்டுக்கு பக்கம் ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம சேனல்ல நம்மளே சுத்தமான 100% ஆர்கானிக் ட்ரெடிஷ்னல் நேச்சுரல் சல்ஃபர் இல்லாத தேங்காய் எண்ணெய் நம்மளே ஆட்டுறோம். உங்களுக்கு நம்மளுடைய ஆர்கானிக் தேங்காய் எண்ணெய் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. உங்க வீட்டுக்கு குறைஞ்ச விலையில நாங்க எங்களுடைய ட்ரெடிஷ்னல் தேங்காய் எண்ணெயை அனுப்பிச்சு விட்டுருவோம். சரி, இப்போ நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெயை பேன்ல கொஞ்சமா ஊத்திக்கலாமுங்க. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காஞ்சு வந்த பின்னாடி நம்ம ஏற்கனவே இடிச்சு வச்சிருக்க பொருளை எண்ணெயில சேர்த்துக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்காம மீடியம் ஃப்ளேம்ல தாங்க வச்சு காய்ச்சி எடுக்கணும். இப்போ ஒரு 5 நிமிஷம் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம சேர்த்த அந்த கலவையில இருக்க எசன்ஸும் எண்ணெயில நல்லா இறங்கிடுச்சுங்க. எண்ணெயோட சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியை பயன்படுத்தி எண்ணெயை வடிச்சு வேற ஒரு கப்புக்கு மாத்திக்கலாம். இப்போ வடிகட்டி வச்ச எண்ணெயில ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாமுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாமுங்க. சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த எண்ணெயை எல்லோ கலர்ல வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. சரி, இந்த எண்ணெயை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் ப்ரஷ் பண்றதுக்கு டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் பல்பொடி யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வேப்பங்குச்சி யூஸ் பண்ணுவாங்க. அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நீங்க யூஸ் பண்ற டூத் பேஸ்ட் அல்லது பல்பொடி கூட நம்ம காய்ச்சி வச்ச எண்ணெயை லைட்டா மிக்ஸ் பண்ணி ப்ரஷ் பண்ணுங்க. இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிறது போல ஏர்லி மார்னிங் ஒரு டைமும் நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டைமும் நீங்க கண்டிப்பா ப்ரஷ் பண்ணணும். நான் சொன்ன மெத்தட்லிங்க. இப்படி நீங்க ப்ரஷ் பண்ணிட்டே வர்றீங்க அப்படின்னா உங்க வாயில இருக்கிற அந்த சொத்தப்பல் வந்து கண்டிப்பா கியூர் ஆகுங்க. அந்த சொத்தப்பல்குள்ள இருக்கிற அந்த புழுவு உங்களுக்கு வெளியே வரும். எப்படி வெளியே வரும் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய் எண்ணெயில எசன்ஸ் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது லவங்கம், குருமிளகு, பூண்டு, இதோட மூணோட எசன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சொத்தப்பல்ல வந்து உங்களுக்கு இறங்கும். கூடவே நம்ம வந்து கல்லுப்பும் மஞ்சத்தூளும் வந்து எண்ணெயில ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஒரு கலவை. இந்த எசன்ஸ் வந்து அந்த சொத்தப்பல்ல வந்து இறங்குது அப்படின்னா கண்டிப்பா உள்ளுக்குள்ள இருக்கிற புழு வந்து வெளியே வரும். இந்த மெத்தடை நீங்க தொடர்ந்து ரொட்டீனா நீங்க யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியுமுங்க. இது ஒரு மோஸ்ட் சக்சஸ்ஃபுல்லான மெத்தடு தான். தாராளமா நீங்க வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவதுக்கும் இந்த சொத்தப்பல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு கமெண்ட் ஏதாவது ஃபீட்பேக் இருக்கு அப்படின்னா அதையும் தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. நான் எல்லாத்தோட கமெண்ட்டும் வந்து நான் படிச்சு பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு வேற ஏதாவது டிப்ஸ் தேவைப்பட்டாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பா நான் ஒரு வீடியோவா மேக் பண்ணி போடுறேங்க. சரி, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.